யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
சுங்குவார்சத்திரம் பேருந்து நிறுத்தம் அருகே அதிமுக ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான சிங்கிலிபாடி எஸ்.ராமச்சந்திரன் அவர்கள் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் ஒன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திறக்கப்பட்டன. கோடை காலத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் வகையில் சுங்குவார்சத்திரம் பேருந்து நிறுத்தம் அருகே தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளன. அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக துணை செயலாளரும், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் பென்னலூர் பகுதி ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினரும், முன்னாள் மாவட்ட கவுன்சிலருமான வழக்கறிஞர் போந்தூர் எஸ்.செந்தில்ராஜன் அவர்கள் தலைமையில், சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளரும், கழக செய்தி தொடர்பாளரும், முன்னாள் அமைச்சருமான வைகை செல்வன் அவர்களும், அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும், முன்னாள் அமைச்சருமான வி.சோமசுந்தரம் அவர்களும் வருகை தந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், குளிர்பானங்கள் மற்றும் மோரை பொதுமக்களுக்கு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் அதிமுக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் பா. கணேசன் அவர்களும், குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மதனந்தபுரம் கே. பழனி அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் எறையூர் இ பி முனுசாமி அவர்களும், கழக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில துணை செயலாளரும், இருங்காட்டுக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவருமான இருங்காட்டுக்கோட்டை எஸ். சிவகுமார் அவர்களும், மாவட்ட மகளிர் அணி இணை செயலாளர் பி பி ஜி ரசிதா குமரன் அவர்களும், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக் குமார் அவர்களும், மாவட்ட மாணவரணி துணைத் தலைவரும், மேவலூர் குப்பம் ஊராட்சி மன்ற தலைவருமான எஸ் ஆர் ராஜேஷ் அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய கழக பொருளாளர் திருமால் அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய கழக துணை செயலாளர் மாம்பாக்கம் பி வேம்புலி அவர்களும் கலந்து கொண்ட இந்நிகழ்ச்சியில், ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு ஒன்றிய கழக துணை செயலாளர் எஸ் பி பாலமுருகன், மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு துணை செயலாளர் கே இ அக்பர் அலி, ஒன்றிய கழக துணை செயலாளர் பஞ்சாட்சரம் கணேசன், ஒன்றிய கழக பொருளாளரும் காந்தூர் ஊராட்சி மன்ற தலைவருமான இ சீனிவாசன், மாவட்ட பிரதிநிதிகள் C Murugan, A S Charles ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்திய இந்நிகழ்ச்சியில், ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு பிற அணி நிர்வாகிகள், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் கே பாலு, ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் சி விநாயகமூர்த்தி, ஒன்றிய மாணவரணி செயலாளர் ஜி சரவணன், ஒன்றிய இளைஞரணி பொருளாளர் பிரகாஷ், ஒன்றிய மாணவரணி துணை செயலாளர் பாலாஜி மற்றும் ராஜு, ஜி ரவி உள்ளிட்ட பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.